உண்மையிலே இங்கே அதாவது டிசிக்கு எதிராக சின்ன டீம் கிட்ட நம்ம தலை தோனி விட்டு கொடுக்குறாருங்க சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட். நேற்று மேட்ச்சில் வந்துட்டு சிஎஸ்கே எம்ஐ மேட்ச்சில் நீங்கள் ஒன்று கவனிச்சிருக்கணும். மிகப்பெரிய மேட்ச்சில் அதாவது நம்ம தலைவன் ரோஹித் சர்மா 100 ரன் அடித்தார், அண்டர் ப்ரெஷர் கேம். அண்டு நம்ம தோனி வந்துட்டு செம்ம ஃபினிஷ் பண்ணார். அண்டு ருதுராஜ் கெய்க்வாட் உண்மையிலே வேற லெவலுங்க. அதாவது தோனி கரெக்டாக ஒரு நம்பரை சிந்திச்சிருக்காரு என்றே சொல்லலாம். நேற்று மேட்ச்சில் அவரோட கேப்டன் எபிலிட்டி தெரிஞ்சுது. ஆனால் இந்த 3 பேரை கம்பேர் பண்ணும்போது இடையில ஒரு சோதா கேப்டன் உள்ளுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்தது பார்த்தீங்களா, இன்சியலே இல்லாமல் நம்ம ஹர்திக் பாண்டியா மிகப்பெரிய மேட்ச்சில் எப்படி கேப்டன்ஷிப் பண்ணணும், எப்படி விளையாடணும்னு இந்த 3 தலைமைங்க கிட்ட இருந்து கற்றுக்கிறணும் என்றே சொல்லலாம். அவங்க சொந்த மண்ணில் நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சுட்டு வந்திருக்கோம். சேம் டைம் பிளே ஆஃபை விட்டு அவங்களை நகர்த்திருக்கோம் என்றே சொல்லாங்க. ஓகே, அதாவது தோல்விக்கு பிறகு சேம் டைம் ஆட்ட நாயகன் பெற்ற நம்ம இவர் இருக்கார் இல்லையா பதிரனா, கண் கலங்கி இருக்காரு. தோனி குறித்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காரு. ஏறத்தாழ இதே பாயிண்ட் தான் நம்ம மலிங்கா மும்பை கோச் இருக்கார் இல்லையா, என்னை செருப்பால் அடிக்கணும், மும்பை டீம் மேனேஜ்மெண்ட் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் என்னால் ஆன்சரே பண்ண முடியலை. அதுதாயா தோனி, அதுதான் அவர் 5 முறை சாம்பியன் பண்ணி வின் பண்ணியிருக்காரு. Overall all the world cup win பண்ணியிருக்காரு. அவர் இறங்கும்போது ஒவ்வொரு மைதானமும் அதிர்வு ஏற்படுகிறது என்றால் டெசிபிள் சவுண்ட் வந்துட்டு கிட்டத்தட்ட 130 வந்துட்டு தொட்டுச்சுங்க. அதற்கு காரணம் திறமையான பிளேயர்களை கண்டுபிடிக்கிறதுல அவர் வல்லவர். அதனால தான் ஐபிஎல்ல ஓவரால் முதன்மை கேப்டனாக இருக்கிறார் என்றும் மலிங்கா வந்துட்டு பேசியிருக்காரு. அவர் மும்பை தோல்வி குறித்து என்ன பேசியிருக்காருன்னா, நான் ஒரு அப்பா மாதிரி பதிரனா பக்கத்திலே இருந்தேன். ஏன்னா 2 பேரும் சொந்த நாடு இல்லையா, கிட்டத்தட்ட பதிரனாவை உருவாக்குனதே மலிங்கா தான். அவனோட திறமை வந்துட்டு என்னால் எனக்கு ஒன்றுமே புரியலை, அவன் இப்படிலாம் பவுலிங் போடுவானான்னு எனக்கு தெரியலை. இலங்கை டீமில் அவரோட பவுலிங்கை என்னமா அடிச்சு நொறுக்குவாங்கன்னு உங்களுக்கே தெரியுங்க. அவர் போட்டாலே 4 ஓவருக்கு 50 அதிகம் எக்ஸ்ட்ரா போடுவார். எனக்கு அவனை ஒரு திறமையான பிளேயராகவே நான் பொருட்டாக கருதவே இல்லை. இல்லாட்டினா நாங்கள் ஆக்ஷனில் வந்துட்டு அவரை எடுத்திருப்போம். எம்ஐ டீம் மேனேஜ்மெண்ட் ஒவ்வொரு முறையும் என்ன கேட்குறாங்க, ஏன் இப்படி திறமையான பிளேயரை உனக்கு தெரியாதாயா, உன்னையம்மா தானையா போட்டான், இவனை நீ எப்படி ஆக்ஷனில் எடுக்காமல் விட்டு, பக்கத்தில் இருந்த தகப்ப மாதிரி உனக்கு வந்துட்டு தெரியல, ஆனால் தோனி எங்கேயோ இருந்து இலங்கையோட உன்ன மாதிரி ஒரு மலிங்காவை கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ நீ எதுக்கு அந்த கொஸ்டினை வந்துக்கிட்டு அந்த கொஸ்டினை மும்பை டீம் மேனேஜ்மெண்ட் என்கிட்ட அழுத்திக்கிட்டே இருக்காங்க, எனக்கு அதுக்கு ஆன்சர் சொல்ல தெரியல. அதனால தான் தோனி தனித்துவமாக இருக்கார். நம்ம திறமையை வளர்த்தோம்னா நம்ம தான் ஜெயிப்போம். இளம் பிளேயர்கள் மற்றவங்க திறமையை வளர்த்தாதான் ஒட்டுமொத்த டீமே ஜெயிக்கும். அதை தோனி அந்த ப்ராசஸை ப்ரோட்டோக்காலை சிறப்பாக பண்ணுறாரு. பட் நான் பக்கத்தில் இருந்தே பதிரனாவோட திறமையை கணிக்க தவறிட்டேன். என்னைக்கும் ராஜா தல தோனி தான் என்று ஒரு சூப்பரான இம்பார்ட்டன்ட் பாயிண்டை பதிவு பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க மலிங்கா. அதாவது எம்எஸ் தோனிக்கு சல்யூட் பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன பாயிண்டை நீங்கள் ஆழ்ந்து கவனிச்சிங்கன்னா அது ஒரு பிரதானமான பாயிண்ட் என்றே சொல்லலாம். ஓகேங்க, அதாவது பதிரனாவும் ஏறத்தாழ இதை தான் சொல்லியிருக்காரு. மலிங்கா பக்கத்தில் தான் நான் இருந்திருக்கேன், அவர் எப்படி போகிறாரோ அவரை பார்த்து தான் நான் உள்ளே வந்தேன், அந்த மாதிரி தான் பவுலிங் ஆக்ஷன் போடன்னு. பட் என்னோட திறமையை மலிங்கா கண்டே பிடிக்கலை. எம்ஐடி மேனேஜ்மெண்ட்டில் தான் மலிங்கா பவுலிங் கோச்சாக இருந்தார். ஒரு நெட் பவுலராக கூட என்னை வந்துட்டு எடுக்கலை, என்னோட திறமையை வந்து கணிக்க தவறினார்.
பட் தோனி வந்துட்டு என்னோட திறமையை எங்கேயோ இருந்து புரிஞ்சு அறிஞ்சு இந்த அளவுக்கு இப்போ அவரை மலிங்கா மலிங்கா தான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் மலிங்கா போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டே மலிங்கானால தான் நாங்கள் ஜெயிச்சோம்னே சொல்லியிருக்காருங்க. சிஎஸ்கேவோட மலிங்கா இவர் தான் என்றும் எல்லாருமே தோனி உள்பட எல்லாருமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவர் போட்ட அந்த 4 பந்து தான் மேட்ச் நம்ம பக்கம் வந்தது, உங்கள் அனைவருக்குமே தெரியும். இல்லாட்டினா சோழியை பெருக்கி இருப்பாங்கன்னு வைங்களேன் 16 ஓவரில். மேலும் ஆட்டநாயகர் விருது வாங்கினோடனே அவர் ஒரு செயல் பண்ணார் பாருங்க, மேன்மக்கள் மேன்மக்கள் என்று தான் சொல்லணும். இந்த அவார்டு எனக்கு வந்து சேரதை விட என்னோட திறமையை உலகத்துக்கு தெரியப்படுத்தினது வந்துட்டு அதாவது MS Dhoni தான். அவரோட இந்த அவார்டை ஷேர் பண்ணிக்கிறேன் என்றும் Pathirana மென்ஷன் பண்ணார் பாருங்க. அரங்கமே மிரட்டல் பீட்டு தான், ரசிகர்கள் வந்துட்டு செம்ம வைப் கொடுத்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கல்லை வந்துட்டு மற்ற பிரான்சஸி வெறும் கல்லாக தான் பார்க்குறாங்க. அந்த கல்லில் ஒரு அழகான இறைவன் உருவத்தை கொண்டு வரலாம், அழகான சிற்பத்தை கொண்டு வரலான்னு தோனி நினைக்கிறதுனால தான் அவர் வேர்ல்டில் நம்பர் 1 கேப்டனாக இருக்கிறார் என்றும் ஓவரால் அதாவது நம்ம மலிங்கா அண்ட் Pathirana வந்துட்டு ஃபைனலாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.